இல்ல. சார், சார். இப்ப நம்ம சொன்ன நிகழ்ச்சியை வந்து நாம் எல்லாரும் நேரடியாக சென்று இல்ல, இல்ல, இல்ல.
கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் எம்.பி. தம்பிதுரையின் முன்னிலையில் அதிமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாஸ்கர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாஸ்கர், என்ன நடந்தது, விவரங்கள்?
வணக்கம் ரவீனா. நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அதிமுக சார்பில் நடைபெறும் திண்ணை பிரச்சாரத்தில் போது போச்சம்பள்ளியில் வந்து அதாவது அதிமுகவில் கோஷ்டி, அதாவது கட்சியினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் பார்த்தீங்கன்னா இன்று வந்து போச்சம்பள்ளியில 4 வழிச்சாலையில மக்களவை உறுப்பினர் எம்பி தம்பிதுரை தலைமையில வந்து திண்ணை பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ வந்து மற்றும் பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் டி.கே. திருமால் ஆகியோர் தலைமையில செயல்படும் KP Munusamy கோஷ்டியை சேர்ந்தவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் வந்து தம்பிதுரையிடம் சில கேள்விகள் கேட்டனர். ஆனால் தம்பிதுரை அதை கவனிக்காமல் போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் சென்றார். மேலும் அங்குள்ள கடைகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களிக்கும்படி நோட்டீஸ் வழங்கினார். இதையடுத்து 4 வழிச்சாலையில் அதிமுக ஆதரவாளர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் வந்து தம்பிதுரை வரவேற்புக்காக 4 வழிச்சாலையில் இருந்து பேருந்து நிலையம் வரையும் பிரம்மாண்டமாக பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. இதனால் பேருந்து போக்குவரத்து தடைப்பட்டு பயணிகள் வந்து அவதி அடைந்தனர். மேலும் வந்து போச்சம்பள்ளி பகுதி வந்து பரபரப்பாக மாறியது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் KP Munusamy மற்றும் MP Thambidurai ஆகியோர் தலைமையில் 2 கோஷ்டிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பிளவு வந்து அதிமுக பிரச்சாரத்தில் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என அதிமுக விசுவாசிகளிடையே அதாவது பரவலாக பேசிக் கொண்டிருக்கின்றனர். ரவீனா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி பாஸ்கர்.